எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dharsha's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நம்ம இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்துருக்கோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடான உடனே இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஒரு 20 பல் அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ பூண்டு நல்லா எண்ணெயிலே இருந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு பூண்டு வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு லைட்டாக மசிஞ்சு வந்த உடனே நம்ம காரத்துக்கு இதில் ஒரு 6லேருந்து 7 வரமிளகாய் அதை சேர்த்திக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ வரமிளகாய் சேர்த்தி ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்ச உடனே நான் இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ லைட்டாக இதை நம்ம ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக புளியும் தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்த பிறகு இதை நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியான தோசை கூட வச்சு இதை சர்வ் பண்ணியிருக்கேன். தோசை கூட வச்சு சாப்பிடச்சுல ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இதை இட்லி கூடயும் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம வந்து பூண்டு கூட தக்காளி எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.